அல்லாஹ் தாலா பெண்களை பற்றி குர்ஆனில் ஒரு வார்த்தை உபயோகிக்கிறான். அது பெண்களுக்கே மட்டும் உபயோகிக்கப்படக்கூடிய ஒரு வார்த்தை. அது என்ன தெரியுமா? ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிதாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிதல்லாஹ். சூரத்துன் நிசா 34 வசனம். ஹாஃபிலாத்துன் லில் கைப். கைப்னா என்ன? மறைவு. ஹாஃபிதாத்துன்னா பேணக்கூடியவர்கள். மறைவை பேணக்கூடியவர்கள் என்று சொன்னால் கணவன் கண்காணிக்காத நேரம், கணவன் அவதானிக்காத நேரம், கணவனுக்கு தென்படாத நேரம், கணவனால் அவதானிக்க முடியாத நேரத்தில் கணவனை பேணிக் கொள்வார்கள். கணவனை பேணிக் கொள்வார்கள். அந்த கணவன் தைரியமாக வெளியே போகலாம். என் மனைவி ஒழுக்கமானவள், ஒரு நாளும் என் ஒழுக்கத்துக்கு பங்கு விளைவிக்கின்ற வண்ணம் ஒரு பார்வை கூட என் மனைவிடமிருந்து வெளிப்பட மாட்டாது. என் மனைவி என்ன மிகவுமே ஒழுக்கமானவள் என்கிற நம்பிக்கையை 100க்கு 100% நிரூபிக்கின்ற வண்ணம் ஒரு மனைவியுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹ் தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒழுக்க நிலையை சொல்லித்தான் என்ன செய்யறான், பாராட்டுவதை நாங்கள்.